7 தேசிய விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு இயக்குனர். அவர் இயக்கத்தில் நடிகர் எம்ஜிஆர் நடித்த அந்த படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. அது என்ன திரைப்படம், யார் அந்த இயக்குனர், அதுதான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாய் இழுத்து விட்டுடுறீங்களே.
அதுர்த்தி சுப்பாராவ் தெலுங்கு, தமிழ், இந்தி ஆகிய 3 மொழிகளில் படங்களை இயக்கியிருக்காரு. இவர் ஒரு திறமையான ஒளிப்பதிவாளர் மட்டுமில்ல, திறமையான திரைக்கதை ஆசிரியரும் கூட, சிறந்த எடிட்டராகவும் இருந்தவர். இவர் இயக்கி இருக்கக்கூடிய 6 திரைப்படங்கள் தெலுங்கு திரைப்படத்துக்கான தேசிய விருதை பெற்றிருக்குது. தமிழ்ல வெளியான 1961 வந்த குமுதம் ஆக மொத்தம் 7 திரைப்படங்களுக்கு தேசிய விருதை பெற்றிருக்காரு. 1948 கல்பனா என்ற இந்தி படத்தின் மூலமா உதவி இயக்குனரா பணியாற்றிய இவர் தொடர்ந்து தெலுங்கு படங்கள்ல வேலை செய்திருக்காரு. 1954 அமர சந்தேஷம் என்ற தெலுங்கு படத்தின் மூலமா இயக்குனரான இவர் 1957 இயக்கிய திரைப்படம் தமிழில் எங்க வீட்டு மகாலட்சுமி என்ற பெயரிலும் தெலுங்குல டொடி கொட்டலு என்ற பெயரிலும் வெளியாகியிருக்கு. அதன் பிறகு ஒரு படத்தை ஒரே நேரத்துல தமிழ், தெலுங்குல எடுப்பதை வழக்கமா வச்சிருக்காரு. அப்படி ஒரு திறமையான இயக்குனர். அவருடைய இயக்கத்துல வெளியான மஞ்சள் மகிமை, எங்கள் குலதேவி, பாட்டாளியின் வெற்றி, குமுதம் என தொடர்ச்சியாக படங்கள் வெளியானது. அந்த சமயத்துல நடிகர் எம்ஜிஆரை வச்சு ஒரு படத்தை இயக்க திட்டமிடுறாரு. அந்த திரைப்படம் தான் தாயின் மடியில். 1964 வெளியான இந்த திரைப்படத்திற்கான கதை வசனத்தை எழுதியது சொர்ணம். அன்னை பிலிம்ஸ் சார்பில் KR Balan தான் இந்த படத்தை தயாரிக்கிறார். படத்தின் பெயருக்கு ஏற்ற மாதிரியே தாயின் அன்பை பிரதானப்படுத்தி படத்தை சுப்பாராவ் எடுத்திருக்காரு. கதைப்படி எம்ஜிஆர் வந்து ஒரு புகழ்பெற்ற ஜாக்கி. பணத்துக்கும் புகழுக்கும் குறைவு கிடையாது. ஆனா ஒரே ஒரு மன கஷ்டம் என்ன அப்படின்னா, தன்னுடைய தாய் யார் என்ன அவருக்கு தெரியாது. தாயை விடாம அவர் வந்து தேடிக்கிட்டே இருக்காரு. இதுக்கிடையில பணக்கார வீட்டு பெண்ணாக வரக்கூடிய சரோஜா தேவியை அவர் காதலிக்கிறாரு. ஒரு சந்தர்ப்பத்துல அவருடைய பிறப்பின் ரகசியம் அடங்கிய கடிதத்தின் ஒரு பகுதி அவருக்கு கிடைக்குது. தாய் இறந்துட்டதா அதுல கூறப்பட்டிருக்கிறத அவரு நம்புறாரு. இதுக்கிடையில காயங்களால் முகம் விகாரமான பண்டரிபாய்க்கு எம்ஜி ராமச்சந்திரன் உதவி செய்கிறார். அவர்தான் அவருடைய உண்மையான தாய். ஒரு கட்டத்துல எம்ஜிஆர் தான் தன்னுடைய மகன் என்பதை பண்டரிபாய் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனாலும் சந்தர்ப்ப சூழல் அதனை வெளியிட விடாம தடுக்குது. பண்டரிபாய் அந்த நிலைமைக்கு வர காரணம் யாரு, அவர்களை எம்ஜிஆர் பழி வாங்கினாரா இல்லையா, இதெல்லாம் தான் இந்த திரைப்படத்தின் இறுதி பகுதியாக அமைந்திருந்துச்சு. தாய்ப்பாசத்தை அளவுக்கு அதிகமா படத்துல காமிச்சிருப்பாரு சுப்பாராவ். சுப்பையா நாயுடு படத்துக்கு இசையமைக்க கண்ணதாசனும் வாலியும் பாடல்களை எழுதியிருக்காங்க. வாலி வரிகள்ல அம்மா பாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கு. எம்ஜி ராமச்சந்திரனுக்கு ஏற்ற கமர்ஷியல் கலவை சற்று தடுமாறினதுனால இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. 1964 டிசம்பர் 18 வெளியான தாயின் மடியில் இந்த திரைப்படம் வெளியாகி 59 வருடத்தை நிறைவு செய்து.